அப்படி லைட்டாக ஒழிஞ்சுப்போம். டேய், இங்கே தாண்டா அவன் இருக்கான். என்னது இங்கே தான் இருக்கானா? ஏன்டா முதல்ல சொல்லலை? டேய், நான் எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு. ஆ, உனக்கு எப்படி தெரியும்? டேய், அவன் சின்ன வயசில் முடிஞ்சிருப்பால, அந்த அட்டண்டன்ஸில் எடுத்து பார்க்க போது தான் இதான் அவன் ஏரியான்னு தெரிஞ்சிச்சு. அந்த வயசில் பிடிச்சது இப்போ வரைக்குமா இருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன்டா. சரி வா உள்ளே போவோம். டேய் அவன் வரான்டா. இதான்டா அவனை போடுறதுக்கு சரியான சான்ஸு. அவனை இங்கேயே காலையை முடிச்சிட்டோன்னா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எந்த பிரச்சனையுமே இருக்காதுடா. அதுவும் கரெக்டு தான். சரி, எப்படி அவனை போட போகிற? நான் போட போகிறதே அப்படி தான் இருக்கும், நீ கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ. போட வரதெல்லாம் சரி, கடைசியில் என்ன கழட்டி விட்டுறாத. ஆ, இதான் நான் லாஸ்ட்டு தடவை நீ யூஸ் பண்ண முடியும், அதுக்காக நீ என்னை யூஸ் பண்ண முடியாது. இன்னும் ரெண்டு தடவை, இன்னும் ஒருக்கா தான் நீ என்னை யூஸ் பண்ண முடியும். அது இன்னும் ஒருக்கா தான் யூஸ் பண்ண முடியுமா? ஐயோ, இது தெரியாம தானே நான் வந்துட்டேனே. ஏய், என்ன பண்ணுறது? கவலைப்படாத, இதான் உனக்கான லாஸ்ட்டு சான்ஸு, ட்ரை பண்ணு. இந்த கல் வேற. அப்புறம் அதான் அவன் ஏதோ கேஸ் சும்மா தான் சொல்லியிருந்தானா, கோர்ட்டு வரைக்கும் போய் என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துருங்க சரியா? ஆ சரி. அப்புறம் அவனை கண்டுபிடிச்சிட்டிங்களா? எவனே? அதான்டா காலையில் கூட என்ன பார்த்துருந்தானா, அவனை வெட்டி போடும்போது அவன் பார்த்தானே அவனை. அண்ணே, அவனை என்ன போடலை? போடலையா? என்னடா சாதாவா சொல்கிற? அண்ணே, உன் காதில் எழுதுதா இல்லையா? அவனை என்ன போடலைண்ணே? டேய், நானே பேசிக்கிட்டு இருக்கேன்டா. பின்ன வீடியோ எடிட்டிங்லாம் எப்படி தாண்டா பண்ணணும் தெரியுமாடா அவனுக்கு? என்ன வீடியோ எடிட்டிங் வச்சு தனியாக பேச விட்டாங்கடா சாரா. சரி, அவனை வந்து போட்டியா என்ன? இன்னும் ஓடலண்ணே, சீக்கிரம் ஓட்ட வந்துரு. ஐயோ, கத்தி விட்டு குடையிறா. அடிங்க எவ்வளோ தைரியம் இருந்தா எங்க அண்ணாலே கையா நீ. டேய் பேச என்னடா, நீ ஏன் அங்கே சும்மா இருந்துக்கிட்டு ஏன்டா பேசிட்டு இருக்க? வந்து கரெக்டாண்டா. நீயால அந்த காலையில என்ன பார்த்தவன் உன்னை இங்கேயே வெட்டி, உன்னை இங்கேயே வெட்டி வெட்டி ஐயோ வெட்டி. ஹாய். உங்க பிள்ளையானாச்சும் மன்னிச்சு விட்டுருங்கண்ணா, தெரியாம இங்க வந்துட்டேனா. ப்ளீஸ்ண்ணா, என்னை மன்னிச்சு விட்டு விட்டுருங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா, அண்ணா ப்ளீஸ்ண்ணா. இங்க யாரு என் கூட உறந்தவனே நான் அடிச்சு விட்டது கிடையாது, ஒன்றை அடிச்சு விட்டுறேனா நான்? ப்ளீஸ்ண்ணா, உங்க காலில் கூட விழுந்தேன். தெரியாம இங்கே வந்துட்டேனா. நான் ஒரு சின்ன பையன் தானே, நான் யார்? நான் ஒரு சின்ன பையன் தானேண்ணா, நான் ஒரு சின்ன பையன் தானேண்ணா. நீங்க எவ்வளோ பெரிய ஆளு, எவ்வளோ பெரிய டெவலப் தெரியுங்கன்னா இத்தனை ஊருக்கு ராஜா. நான் உங்க பிள்ளையாருக்கு மனசு மட்டும் விடுங்களா. நான் இப்படியா திரும்ப வலிக்குதுண்ணா, உடம்புலாம் வலிக்குதுண்ணா, ப்ளீஸ்ண்ணா விட்டுருங்கண்ணா. டேய் நீ என்ன ஓலிட்ட சொன்ன நேரம் வாட்டி கொடுத்துருக்க, அதுக்கே நான் உன்னை அடிச்சு கொல்லணும். நான் உங்க காலில் கூட விடுக்கிறேன், வலிக்குதுண்ணா. நான் எப்படியும் ஆஸ்பத்திரிக்கு ஓடி போயிடுறேண்ணா. ஆஸ்பத்திரிக்கு நான் ஓடி போயிட்டேண்ணா நிம்மதியாக எங்கேயாவது போய் பொழைச்சு போனா. உங்க காலில் கூட விழுகிறேண்ணா, மன்னிச்சு மட்டும் விட்டுருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. அண்ணா டேய் மன்னிச்சுலாம் இடம் முடியாதுடா. நான் ப்ளீஸ் நான் உங்க பிள்ளையா நினச்சி மன்னிச்சு மட்டும் விட்டுருங்கண்ணா. வலிக்குது, நான் அப்படியே கிளம்பி வீட்டுக்கு திரும்பி ஓடி போயிடுறேண்ணா. உங்க காலில் கூட விழுகிறேண்ணா. டேய் முடியாதுடா. ஆ நானே வந்து மாட்டிக்கிட்டேனே. நான் விட்டுருக்கடா ப்ளீஸ்ண்ணா, ப்ளீஸ்ண்ணா, உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேண்ணா. டேய் ஓவரா நடிக்காத சரியா? பாரு உன்னை அடிச்சு அடிச்சு என் முகமெல்லாம் ரத்தமா வந்துக்குச்சு. ஐயா ஐயா, உனக்கு எவ்வளோ தௌலத்து இருந்தா என்னை பற்றி அவங்ககிட்ட போய் சொல்லியிருப்ப, அவங்க உன்னை பற்றி உன்னை நினச்சி பார்க்கவே எனக்கு எவ்வளோ காமெடியா இருக்கு.
காமெடியா இருக்கும்போது ட்ராச்சனிங்க மாட்டான்டா. அப்பனு பாட்டனு எவனோ தூக்கி கொடுத்துடல சரியா? ஆ சித்தார்த் தாஸ்னா யாருன்னு தெரியுமா? உலகத்திலே பார்த்து பார்த்து பயப்படுவாங்க. ஆனா நீ நான் பார்த்து பயந்துமே இவ்வளோ பெரிய சிம்மாசனத்துக்கு வந்திருக்க. யானை பொறிக்குள்ள எலி வந்து மாட்டிக்கிட்டு யானை கிட்ட செத்து போய் அந்த யானை அந்த எலிய காலாலேயே மிசுக்கி நசுக்கி கொண்டு புதைச்சிருச்சான். ஆனா நீ என் கையாலதான் சாக போற. லாஸ்டா உன்னால என்ன முடியுமோ நினைச்சிட்டு செத்துப்போ. ஏய் கட்டையை கொண்டு வாங்கடா. நான் கட்டை உங்க கொக்களத்துலான இருக்கு, ஏன் எடுத்து கொடுக்க மாட்டீங்களா? லாஸ்டா உனக்கு என்ன தோணுதோ, லாஸ்டா உனக்கு என்ன தோணுதோ அதை நினைச்சிட்டு சாவு. நான் ஒண்ணு வேணாம் நான் சொன்னேன். பாவம் நீ சின்ன பையன் மன்னிச்சு விடலான்னு பார்த்தா நீ ஏன் என்ன இப்ப விடுற பசங்க எதிர்காலத்துல வந்து எவ்வளவு குளச்சல் கொடுக்குறாங்க தெரியுமா? நீ இப்போ விட்டா நீ எனக்கு எதிர்காலத்துல அவ்வளவு டென்ஷன் கொடுப்ப. உன்னை இங்கே அடிச்சு கொண்டுதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும்ல. அதுக்கு தாண்டா இந்த சாவு. ஏன்டா நாயத்தை தாண்டா ஜெயிக்கணும். சின்ன என்கிட்ட வீரத்தை காத்துறிய. டேய் அப்பா, உனக்கு அவன் தாண்டா மரியாதை, உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? சின்ன என்கிட்ட வீரத்தை காட்டுறியா? இந்த ஆரியா நாயம் எனக்கு தேவையில்லடா. எதிர்காலத்துல இன்னொரு ஜெம்ம அடிச்சு வந்து இவனை கொல்ல வேண்டாம். உனக்கு சித்தார்த் தாசனை வேற வச்சாரு. எத்திய நானே சரி ஆள் அடிக்கணும்டா. அடுத்த ஜம்மத்துல வர்றேன்டா. I will happy. இந்த உலகத்துல எனக்கு எவனுமே முக்கியம் இல்லை. சாகும் போது அது நிம்மதியா செத்துட்டு போனேன்டா. டேய் தகப்பா, உன்னை கொல்லாம வர மாட்டேன்.
அப்பா ரொம்ப நன்றிங்கப்பா. என்ன நீங்கள் மட்டும் காப்பாற்றலைன்னா நான் நானும் உசுரோடய இருந்து வாழ்த்தப்பா. ரொம்ப நன்றிங்கப்பா. நீங்கள் நாலு வருஷமா நூறு வருஷம் நல்லா இருக்கணும்ப்பா, நூறு வருஷம் நல்லா இருக்கணும்ப்பா. விடு. ஆ இந்த ஆறு ஆறு அவனை வெட்டறதுக்கு நான் தாண்டா அர்த்தம் வெட்டணும். தன் அம்மாவையே கொண்டாண்டாங்க, அம்மாவையே கொண்டானா. ராலி ராடியாட்டு சாவல, கையால் குத்தி குத்தி அவங்க அம்மாவை கொண்டான். இவ்வளோ பெரிய ஜென்மமாக இருக்கானேப்பா. ம் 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 சொல்லு. ஏ நான் போகலாம். ஆ போகலாம். அப்பா நீங்கள் காப்பாத்துறதுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் பேருப்பா? நானா முத்து. நானா முத்து. எதிர்காலத்தில் நான் உங்களை மறுபடியும் சந்திப்பேன்ப்பா. நான் வளரும் போது உங்களை பார்க்க பாருங்க. சரி. ஆ போகலாம். இது என்னது? இது பேர் டைம் ட்ராவலர். என்னது? சாரிப்பா, அவ்வளோ பெரிய இதை என்னால் சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் கீழே அந்த வீடியோவை நான் கீழே கொடுக்குறேன், நீ பார்த்துக்கோங்க. வீடியோ சேர்றா சேர்றா, வெயிட்டா வெயிட்டா. தேங்க்ஸ்ப்பா, பாய்ப்பா. ம் ம் ஓ ஆ பாப்பா.
ஏய் ஐயர் மாஸ்டர், இப்படி வந்து குதிக்கிற? வாசல் வழியா வீட்டுக்குள்ள வரவே மாட்டியா?
நாங்கெல்லாம் சூப்பர்மேன், இப்படிதான் வருவோம். ஏய் அடுத்து மூட்டை என்ன இந்த வானரங்கெல்லாம் கூப்பிட்டு என் ரூம்ல ஜங்கு புங்கு நாடி இருக்குதா?
புவனா, படி புலிவை படிச்சிருவேன்.
டேய் டேய் ஜிம்மி, நான் வந்துட்டேன்டா.
இன்சல்ட் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காத.
ஏது இந்த கால் டிக்கெட் அரை டிக்கெட்லாம் உன் ஃப்ரெண்ட்
சந்தோஷம். நீ வேணும் வந்து எங்கேயோ டைம் ட்ராவல் பண்ண முடியாதுல.
வெளியே போ.
யார் சொன்ன பண்ண முடியாதுன்னு?
நான் ஏன் வெளில போகணும்?
நான் உன்னை சரி பண்ணி பண்ண வச்சு காட்டுறேன்.
ஈக்குவல் ரைட்ஸ் அப்பா சொல்லிருக்காரு.
சரிடா.
அது முழுசா
வாழ்க்கையில யாராலையும் முடியாது எனக்கு கிடைச்சிச்சுடா உன்னால.
இந்த பக்கத்து தெருவுக்கு சச்சின் டெண்டுல்கர் வந்திருக்காராம்.
ஆ ஃபர்ஸ்ட் ஆஸ்பத்திரிக்கு போகணும்டா. என்ன அடி
ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கலாம்னு நல்ல ஷர்ட் கூட இல்லை.
வலிக்குதுடா, வலி தாங்க முடியலடா.
எல்லாம் காஞ்சு போய் கிடக்கு.
சேர்றா சேர்றா, ஒன்றும் கவலைப்படாத, போயிடலாம்.
ஆமா,
நானே மிமிக்ரி பண்ண, நீ ஒன்றுமே பண்ணல. வாய முடுறா.
கூட அக்கா ஐஸ்வர்யா ராய் வந்திருக்காங்க. பக்கத்து தெருவுல ஆட் பிலிம் ஷூட்டிங் நடத்துறாங்க.
அப்பா என்ன வலி வலிக்குது அப்பா. இந்த அடி போட்டு அடிச்சு வச்சிருக்கானே.
காணாம போயிட்டாளுங்க.
ஆனால் இதெல்லாம் என் லைஃப்லேயே ஒரு மறக்க முடியாத லைஃப். எல்லாருக்கும் கிடைச்சதை விட எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு.
எங்க
இதுக்கெல்லாம் காரணம் நீ.
எங்க அவன்?
நன்றி
ஏய்.
தா.
Indian academy.
ஒரு காற்று நம்ம வாழ்க்கையில் என்னென்னலாம் மாற்றிருச்சு பார்த்தீங்களா? ம்.